Hello everyone, welcome back NELVAYAL TIMES.
Nanguneri taluka Kalakkad பஞ்சாயத்திற்குட்பட்ட கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கல்யாணசுந்தரம் அவர்கள் பிறந்துள்ளார். நாட்டின் தலை சிறந்த சமூக சேவகராக தமிழ்நாட்டில் பணியாற்றி வந்துள்ளார். பூர்வீக சொத்துக்கள் ஐம்பது லட்சமும், வாழ்நாள் முழுவதும் தான் கல்லூரியில் பணியாற்றி சம்பாதித்த முப்பது லட்சமும், பணி ஓய்விற்கு பின் பணிக்கொடை என தன் வாழ்நாளில் கிடைத்த அனைத்தையும் ஏழை மக்களுக்காக அர்ப்பணித்துள்ளார். இவர் நூலக அறிவியலில் தங்கப்பதக்கம் வாங்கியுள்ளார். ஏழைகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கும் போது இந்திய சீன போரின் போது ஜவஹர்லால் நேருவின் பேச்சை கேட்டு தேசிய பாதுகாப்பு நிதிக்காக எட்டு பவுன் தங்கச் சங்கிலியை அப்போதைய முதலமைச்சர் காமராசரிடம் கொடுத்துள்ளார். பாலம் என்ற தொண்டு நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலம் எண்ணற்ற உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு உதவியுள்ளார். இந்திய அரசின் தலைசிறந்த நூலகர் விருதும் பெற்றுள்ளார். பாலம் கல்யாணசுந்தரம் பற்றிய ஆவணப்படம் சுபாஷ் கல்யாண் இயக்கத்தில் வெளியான இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற மூன்றாவது நார்வே தமிழ் திரைப்பட விழாவில் சிறப்பு திரையிடலுக்கு தேர்வாகியுள்ளது. அமெரிக்க அதிபரான பில் கிளின்டன் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியா வந்தபோது அரசியல் சாரா இரு மனிதர்களை சந்திக்க வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளார். அதில் ஒருவர் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள், மற்றொருவர் பாலம் கல்யாணசுந்தரம் ஐயா. அப்பொழுது கல்யாணசுந்தரம் ஐயா தனக்கு இருந்த வேலை காரணமாக சொந்த ஊருக்கு சென்று விட்ட காரணத்தால் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் அவர்களை சந்திக்க முடியாமல் சென்றுள்ளது. உலக அளவில் எந்த நாட்டைச் சேர்ந்த மத்திய மாநில அரசு ஊழியர்களோ தனியார் நிறுவனத்தில் வேலை செய்பவர்களோ இவ்வாறு செய்ததில்லை என்பதால் அமெரிக்காவின் ஆயிரம் ஆண்டுகளில் சிறந்த மனிதர் என்ற விருதினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆண்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆறு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் அமெரிக்க மதிப்பிலும் இந்திய மதிப்பில் முப்பது கோடி பரிசாக அமெரிக்காவால் வழங்கப்பட்டுள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பாலம் கல்யாணசுந்தரம் ஐயாவை தனது தந்தையாக தத்தெடுத்து கொண்டார். ஓரிரு மாதத்தில் தனது பழைய வசிப்பிடத்திற்கு நன்றியுடன் திரும்பியுள்ளார். இது இதற்கு என்ன காரணம் என்று கேட்கும்போது தன் வாழ்நாளில் இயல்பாக சந்திக்கும் மனிதர்களை சந்திக்க முடியாமல் போ போகின்ற காரணத்தினால் இந்த இடத்தை விட்டு நான் வெளியேறுகிறேன் என கூறியுள்ளார். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் a most notable intellectual in the world என்ற பட்டத்தை வழங்கியதுடன் நூலகத்துறைக்கு நோபல் பரிசு இருந்தால் அதனை பெற தகுதி இவருக்கு உண்டு என்ற குறிப்பையும் வழங்கியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை விருது இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற சாதனையாளராக ஐநா சபை உலகெங்கிலும் தேர்ந்தெடுத்த இருபது பேர்களில் ஒருவர் பாலம் கல்யாணசுந்தரம் ஐயா.
தன் சம்மந்தப்பட்ட அனைத்து சொத்துக்களையும் காசு பணங்களையும் ஏழை மக்களுக்கு வழங்கிவிட்டு தன் சொந்த செலவுக்காக இரவு நேரங்களில் ஓட்டல்களில் சப்ளையராக வேலை செய்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாலம் என்ற தொண்டு நிறுவனத்தை தொடங்கி உதவி தேவைப்படுவோருக்கு பாலமாக இருந்து துவங்கியுள்ளார் கல்யாணசுந்தரம் ஐயா. இவருடைய சுயசரிதையை தற்போது திரைப்படமாக எடுக்க எடுக்கப்படும் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஹிந்தியில் அமிதாப் பச்சனும் தமிழில் ரஜினிகாந்தும் நடிக்க உள்ளனர். அந்த படத்திற்காக தனக்கு அளிக்க இருக்கும் ராயல்டி தொகையை மக்களுக்கு தான் அளிக்கப் போகிறேன் என கல்யாணசுந்தரம் ஐயா அறிவித்து என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நூற்றாண்டில் இந்த ஆயிரம் ஆண்டில் வாழ்ந்த மாபெரும் சிறந்த மனிதர்கள் ஒருவர் பாலம் கல்யாணசுந்தரம் ஐயா.